Hi friends, welcome to my channel. உறவுகள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், எல்லாரும் நல்லா இருப்போம். ஓகே, இன்னைக்கான வீடியோ என்னன்னு பார்த்துடலாமா? ஒரு அளவு பிளவுஸை வச்சு எப்படி பிளவுஸ் வந்து கட் பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகேங்களா? எல்லாரும் வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். கண்டிப்பாக எல்லாரும் ஆதரவு கொடுங்க. ஓகேங்களா? வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நான் வந்து லைனிங் ப்ளவுஸ் தான் தைக்க போகிறேன். லைனிங் ப்ளவுஸ் ஃபர்ஸ்ட் வந்து லைனிங் கட் பண்ணிக்கலாம். ஓகேவா? 80 சென்டிமீட்டர் தான் இருக்குது. இந்த 80 சென்டிமீட்டர் வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். ஓகே, பார்த்தீங்கன்னா இந்த ஓப்பன் இருக்கிற சைடு நமக்கு ஆப்போசிட் இருக்கணும், ஃபோல்டிங் பண்ணிக்கிற சைடு வந்து நம்ம பக்கம் இருக்கணும். அந்த மாதிரி இப்போ போட்டிருக்கேன். இப்போ லைனிங் ப்ளவுஸ் அப்படிங்கிறதுனால நமக்கு வந்து அதிகமாக தேவைப்படாது. ஏன்னா அடிச்சு திருப்போம் இல்லையா, அதனால தேவைப்படாது. நான் வந்து கீழே வந்து எனக்கு வந்து ஒரு 1.5 இன்ச் விட்டுறேன். விட்டுட்டு இப்போ பார்த்தீங்கன்னா அளவு ப்ளவுஸில் வச்சு எப்படி அளவு எடுக்கணுங்கிறது ஃபர்ஸ்ட் வந்து பேக் எடுக்கணும். ஃப்ரண்ட் அப்புறமா எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் பேக் எடுக்கலாம். பேக் எடுத்து இந்த முதுகோட அகலம் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். இங்க பாருங்க, இப்படி எடுத்து இங்கே வைக்கணும். இங்கே வச்சு இப்படி வருது. முதுகோட அகலம் எவ்வளோ இருக்கோ அவ்வளோ வச்சுருக்காங்க. இங்கே இருக்கா ரெடி அளவு. இது நம்ம தையலுக்கான அளவு ஒரு ஆஃப் இன்ச் விட்டுக்கலாம். இது தையலுக்கான அளவு, ரெடி அளவு, தையலுக்கான அளவு. அடுத்தது பார்த்தீங்கன்னா இங்கே டாட் கொடுத்துருப்பாங்களா, அந்த டாட்ல இருந்து நம்ம ஷோல்டர் வரைக்கும் எவ்வளோ இருக்குன்னு பார்க்கணும். பார்க்க வேண்டிய டேப் வச்சு அளந்தாலும் சரி, அப்படியே அளவு எடுத்தாலும் சரி. இப்போ பாருங்க, பேக் சைடு வந்து டாட் கொடுத்துருப்பாங்க இல்லையா, அந்த டாட்ல இருந்து இந்த ஷோல்டர்ல சென்டர்ல பிடிச்சிங்கன்னா இப்படி வரும். ஓகே, அப்போ இங்க இருந்து இங்க வைக்கணும். இங்க வச்சு ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. அதுக்கு மேலே தையலுக்கான அளவு ஒரு ஆஃப் இன்ச். ஓகே, போட்டாச்சா? இப்போ வந்து இங்க எப்பவுமே நார்மலாக வந்து 2.25 வைக்கணும். கேப் 2.25 வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். அடுத்தது ஷோல்டர் எவ்வளோ இருக்குங்கிறத பார்க்கணும். எப்பவுமே அளவு எடுக்கும்போது பிளவுஸ்ல அளவு எடுக்கிறீங்க அப்படின்னா இந்த உக்ஸ் கட்டிருப்பாங்க இல்லையா, கொக்கி கொக்கி பக்கம் தான் எல்லா அளவு எடுக்கணும். அப்பதான் கரெக்டாக இருக்கும். ஷோல்டர்ல திருப்பி எவ்வளோ இருக்குங்கிறது இங்க ரெடி அளவு இருக்கு இல்லையா, தையலுக்கான அளவு அந்த இடத்துல இருந்து இங்க வைக்கணும். இங்க வச்சு பாருங்க, கரெக்டாக வைங்க. கரெக்டாக இங்க ஒரு கோடு போட்டு தையலுக்கான அளவு ஒரு ஹாஃப் இன்ச்சோ கால் இன்ச்சோ உங்களுக்கு எவ்வளோ நீங்க கரெக்டாக தை கரெக்டாக பிடிப்பீங்கன்னா அந்த அளவுக்கு வச்சுக்கோங்க. ஒரு கால் இன்ச்சு அரை இன்ச்சு. ஓகேங்களா? இது வந்து ஷோல்டரோட அளவு. அடுத்தது பாடி சுற்றளவு எவ்வளோன்னு பார்க்கணும். கரெக்டாக ப்ளவுஸுக்கு போட்டுக்கோங்க. பார்த்தீங்கன்னா கரெக்டாக 20 இருக்கு. அப்போ 20க்கு 20 40 பாடி சுற்றளவு. அப்போ நம்ம எவ்வளோ வைக்கணும்னா 20 வந்து 20ல பாதி 10. ஓகேங்களா? 10 நம்ம வைக்கணும். அதுக்கப்புறம் தையலுக்கான ஒரு 1.5 இன்ச்சு விடணும். 10 இன்ச்சு ரெடி அளவு. அதுக்கப்புறம் தையலுக்கான அளவு ஒரு 1.5 இன்ச்சு, மொத்தம் 11 இன்ச்சு வைக்கணும். 11 இன்ச்சு வச்சாச்சு. அப்புறம் இந்த சைடு அளவு எவ்வளோ இருக்குன்னு பார்க்கணும். இந்த சைடில், அதாவது பேக் சைடு, இந்த சைடு இல்லையா, அந்த ரெடி அளவு இங்கிருந்து எவ்வளோ இருக்கு. இது ரெடி அளவு, இது தையலுக்கான அளவு. தையலுக்கு நீங்கள் எவ்வளோ கரெக்டாக பிடிப்பீங்க, கால் இன்ச்சு வேணா கால் இன்ச்சு, அரை இன்ச்சு வேணா அரை இன்ச்சு, அந்த இன்ச்சு வைக்கிறீங்கன்னா கரெக்டாக அந்த இன்ச்சு தான் வந்து தையல் போடணும். ஓகேங்களா? நான் எனக்கு ஹாஃப் இன்ச்சு வச்சிருக்கேன். இப்போ நம்ம எடுத்த அளவு எல்லாத்தையுமே ஜாயின் பண்ணிட்டேன். இதுதான் வந்து பேக்கோட அளவு. இங்கே பார்த்தீங்கன்னா கழுத்துக்கு ஹாஃப் இன்ச் வச்சா போதும். இப்படி வரைஞ்சிக்கோங்க. ஹாஃப் இன்ச் வச்சுக்கணும். இந்த இடத்துல ஆம்கோல் கிட்ட, அதாவது அவங்க உடம்பு பொறுத்து கொஞ்சம் ஸ்லிம்மாக இருந்தாலும் கம்மியாக வச்சுக்கலாம். கொஞ்சம் பாடியாக இருக்கிறவங்களுக்கு 38 40 இருக்கிறவங்களுக்குலாம் ஒன்னே கால் வச்சுக்கலாம். 36 மேலே இருக்கிறவங்களுக்கு ஒன்னே கால் வச்சுக்கலாம். இப்போ ஒன்னே கால் வைக்கிறேன். ஆம்கோல் இது கீழே ரவுண்ட் வரைஞ்சிக்கலாம். ஆம்கோல் ரவுண்ட் வரைஞ்சாச்சு. நம்ம இப்போ கட் பண்ணிக்கலாம். இது ரெடி அளவு, இது தையலுக்கான அளவு. இதுதான் வந்து ரெடி அளவு. ஓகேங்களா?
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கட் பண்ணிட்டோம், பேக் கட் பண்ணிட்டோம். இது ரெடியாக இல்லையா? இந்த இடத்துல ஒரு நாச் போட்டுக்கோங்க. இந்த ரெடியாக இல்லையா? இங்க ஒரு நாச் போட்டுக்கோங்க. குட்டி நாச் போட்டுக்கோங்க. அப்பதான் தெரியும் உங்களுக்கு. நான் குட்டி நாச் போட்டுறேன். சூப்பராக போட்டாச்சா? இது பேக் அளவு. அதுக்கப்புறமா ஃப்ரண்ட் எடுக்கலாம். ஓகேங்களா? ஸ்லீவ் எடுத்துக்குவோம். நம்ம வந்து பேக் வந்து ஓப்பன் அந்த பக்கம் போட்டுருந்தோம் இல்லையா? இப்போ வந்து ஸ்லீவ் எடுக்கிறதுக்கு அதே மாதிரி தான் போடணும். இப்படி திருப்பி போட்டு இதை வந்து இப்படி மடிச்சுக்கணும். நான் வந்து கை வந்து எம்மிங் பண்ண போகிறது லைனிங் அப்படிங்கிறதால அடிச்சு திருப்ப போகிறோம். நமக்கு வந்து கொஞ்சமாக ஒரு கால் இன்ச் ஒரு ஹாஃப் இன்ச் இருந்தால் போதும். தையலுக்கான அளவு நான் ஒரு ஹாஃப் இன்ச் வச்சுக்கிறேன். ஹாஃப் இன்ச் விட்டுட்டு அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி அளவு எல்லாமே நம்ம உக்ஸ் இருக்கு இல்லையா, கொக்கி, அந்த கொக்கி சைடு தான் அளவு எடுக்கணும். பிளவுஸ் எடுத்து இந்த எஜ்ஜில் வச்சுக்கோங்க. நம்ம தையலுக்கான அளவு போட்டுருக்கோம் இல்லையா, நம்ம தையலுக்கான அளவு இருக்கு இல்லையா, அதை எடுத்து எஜ்ஜில் வச்சுக்கோங்க. இதை வச்சுக்கிட்டு இப்படி அழகாக சுருக்கம் இல்லாத பிடிச்சிக்கோங்க. பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா கரெக்டாக இங்கே பாருங்க தையல். இது தையலுக்கான அளவு. இந்த இடம் கொஞ்சம் ஒரு ஹாஃப் இன்ச் எனக்கு. இது ரெடி அளவு, இது தையலுக்கான அளவு. இந்த கோடு இருக்கு இல்லையா, இதுதான் ரெடி அளவு, தையலுக்கான அளவு. இங்கே இருக்கிறீங்க, இது வந்து ரெடி அளவு இங்கே போட்டுக்கோங்க. அதே மாதிரி இங்கே இருக்கு, இது ரெடி அளவு, தையலுக்கான அளவு. பார்க்கலாமா? இங்க பாருங்க, எனக்கு இது எத்தனை இன்ச் இருக்கு? கரெக்டாக 6.75 இருக்கு. அதே 6.75 வச்சு பாருங்க. இதுதான் இப்போ எவ்வளோ மைனஸ் ஆயிருக்கு? 3 இன்ச் கம்மி பண்ணிருக்கேன். இதுதான் ஸ்லீவ். ஓகேங்களா? இப்போ இந்த இடத்துல இதுக்கான 1.5 இன்ச் தையலுக்கான அளவு இருக்கணும். எனக்கு ப்ளவுஸ் கொஞ்சம் பத்தலை லைனிங், நான் இது கொஞ்சம் விட்டு போட்டுக்கிறேன். ஓகேங்களா? இது வரணும். இப்போ கட் பண்ணிக்கலாமா? கை வாங்க, கை கட் பண்ணலாம். அதே மாதிரி இப்போ இந்த இடத்துல வந்து ரெடியாக தையலுக்கு இடம் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல குட்டி நாச்சு ஒன்று போட்டுக்கோங்க. அப்பதான் உங்களுக்கு தெரியும். இங்கே நம்ம ரெடி அளவு வந்து ஒரு நாச்சு ஒன்று போட்டுக்கலாம். இப்போ இங்கே போட்டுக்கிறீங்களா? இந்த இடத்துல கொஞ்சம் குடஞ்சி வெட்டணும்னா அழகா இருக்கும், கை குறையாது. இது கட் பண்ணி வச்சுங்களா? இது பாருங்க, இந்த இடத்துல கொஞ்சம் நான் இது போட்டு குடஞ்சி வெட்டுறதுக்காக எடுத்து வச்சுக்கேன். இந்த இடத்துல கொஞ்சம் குடஞ்சிக்கலாம். இந்த மாதிரி குடஞ்சி வெட்டிட்டோம்னா கரெக்டாக இருக்கும். சுருக்கம் ஆண்கள் கிட்ட சுருக்கம் வராது. உங்களுக்கு கரெக்டாக ஞாபகம் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு இன்ட்டு ஒன்று போட்டு வச்சுக்கோங்க. இன்ட்டு போடுற பக்கம் வந்து உள்ள போயிடும். ஓகேங்களா? இன்ட்டு போடாமல் இருக்கிறது வெளியே வந்துடும். இன்ட்டு போட்டிங்கன்னா உங்களுக்கு ஞாபகம் வச்சுக்கோங்க, ஏதோ ஒரு மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வந்து ஃப்ரண்ட் எப்படி கட் பண்ணணும்னு பார்க்கலாமா? வாங்க, பீஸ் வந்து போட்டுக்கணும். இந்த ஓப்பன் சைடு நமக்கு வரணும். இந்த பேக் பீஸ் எடுத்து மேலே போட்டு இப்போ நம்ம ஃப்ரண்ட் எடுத்துக்கலாம். கரெக்டாக வந்து ஓப்பன் நம்ம பக்கம் போட்டுக்கோங்க. நான் கிராஸ் போடல, ஸ்ட்ரைட் கட்டிங் தான் போட போறேன். பாருங்க, இந்த மாதிரி லைட்டாக வரைச்சிக்கோங்க. அதாவது சேம் இதே மாதிரி தான், கொஞ்சம் மட்டும் இந்த இடத்துல குடஞ்சி வெட்டணும், மற்றபடி சேம் ஒன்று தான். இப்போ நார்மலாக எல்லாருக்குமே 5 to 6 வைக்கலாம். நான் வந்து இதில் 6 வச்சுக்கிறேன். எனக்கு இந்த கழுத்தோட அளவு 6 வைக்கலாம், முன்கழுத்தோட அளவு 6 வைக்கலாம். இப்போ வாங்க, ப்ளவுஸ் எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாம். இது அளவு இல்லைங்களா? இங்கே வந்து நம்ம ஹாஃப் இன்ச் சேர்த்து வச்சிருக்கோம். அதாவது தையலுக்கான அளவு வைக்கக்கூடாது, ரெடி அளவு மட்டும் தான் வைக்கணும். இங்கே ஹாஃப் இன்ச் சேர்த்து தான் வச்சிருக்கோம் கழுத்துக்கு. ஓகேங்களா? ஸோ குக்கியோட அளவு பாருங்க, இந்த ஹாஃப் இன்ச் விட்டு இல்லையா, அந்த ஹாஃப் இன்ச் கீழே இறக்கி வச்சு தான் நம்ம அளவு எடுக்கணும். ஃபுல் அளவு வந்து எடுக்கக்கூடாது, அதாவது ரெடி அளவு வந்து எடுக்கக்கூடாது. ஒரு ஹாஃப் இன்ச் கீழே எடுக்கல, ஹாஃப் இன்ச் கம்மி பண்ணி கீழே இறக்கி வச்சு தான் நம்ம அளவு எடுக்கணும். முன்கழுத்து ரொம்ப லோவாக தான் இருக்கு. இப்போ இங்க இருந்து இந்த உச்சி சைடு எவ்வளோ இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இங்க பட்டி இருக்கு இல்லையா, இந்த பட்டி விட்டுணும். அதாவது இந்த பட்டி விட்டுணும். பட்டி விட்டுட்டு இங்க இருந்து இது வரைக்கும் எடுக்கணும்.
இப்போ சொல்ல பாருங்க, இங்க இருக்கு இல்லையா ஃப்ரண்ட், இங்க இருக்கு பாருங்க, இங்க பிடிச்சிக்கணும். இதுல இருந்து இந்த பட்டி சேர்த்து பாருங்க, இது வரைக்கும் எவ்வளவு இருக்குங்கிறத அளந்துக்கணும். வாங்க பார்க்கலாம். இதுல இருந்து இங்க கரெக்டா எனக்கு 12 to 13 இருக்கு. நான் அளந்துட்ட டேப்ல நான் அளவுக்கு பாருங்க. 12 ரெடி அளவு, தையல் அளவு. இது ரெடி அளவு, 1 இன்ச் தையல் அளவு. எல்லாரும் ஹாஃப் இன்ச் விடுவாங்க, 1 இன்ச் விடுங்க. ஏன்னாக்கா இங்க அடிச்சு திருப்போம், இங்க ஒரு கால் இன்ச் போயிடும். இங்க டாட் பிடிப்போம் இல்லையா, இங்க ஒரு ஹாஃப் இன்ச் போயிடும். இங்க பட்டிக்கு மடிச்சு தப்போம், அங்க ஒரு கால் இன்ச் போயிடும். இந்த சைடுல எவ்வளவு அளவு இருக்குங்கிறத அளந்துட்டு 1 இன்ச் எக்ஸ்ட்ரா வச்சுக்கலாம். பாருங்க, இந்த பட்டி விட்டுட்டு பட்டியில இருந்து இங்க மேல எவ்வளவு இருக்கும் அந்த அளவுக்கு வச்சுக்கோங்க. இது ரெடி அளவு, இது தையல் அளவு 1 இன்ச். இப்போ இது மூணையும் ஜாயின் பண்ணிடலாங்களா? முடிஞ்சிச்சு. இதுதான் ஃப்ரண்டோட அளவு. கட் பண்ணிடலாமா? வாங்க கட் பண்ணி பார்க்கலாம். ஓகே, கட் பண்ணி வச்சு பாருங்க. இப்போ இங்க போட்டுருக்கோம் இல்லையா, ரெடி அளவு, ரெடி அளவு ஒரு நாச்சு ஒன்று போட்டு வச்சுக்கோங்க. அப்பதான் உங்களுக்கு ஞாபகம் வரும். இங்கே ஒரு நாச்சு ஒன்று போட்டுக்கலாம். அதே மாதிரி இந்த கொக்கி கட்டுற இல்லையா, அதில் சென்டரில் வந்து நம்ம டாட் பிடிக்கிறதுக்காக சரிசமமா இந்தாண்டி அந்த ஏற்ற இறக்கம் இல்லாமல் கரெக்டாக சரிசமமா இங்க சென்டரில் வச்சு இந்த கொக்கி கட்டுறோம் இல்லையா, அந்த இடத்துல இது சரிசமமா வச்சு இங்க ஒரு நாட்டு ஒன்று போட்டுக்கோங்க. நான் சின்னதாக குட்டி ஒரு நாட்டு ஒன்று போட்டுக்கிங்கன்னா தெரிஞ்சிடும். போட்டாச்சா? இப்போ இதில் இன்ட்டு போட்டு வச்சுக்கோங்க, முன்னாடி இது பின்னாடி இருக்கும். இங்க இன்ட்டு போடுறது வந்து நம்ம அடிச்சு திருப்பும் போது இது உள்ள போயிடும். ஓகேங்களா? அப்புறம் ஞாபகம் வரும். இல்லை மாற்றி மாற்றி வச்சிருக்கீங்க. அப்படியே திருப்பி ஒரு இன்ட்டு போட்டு வச்சுக்கோங்க.
இப்போ என்ன அப்படின்னா, இந்த இடத்துல நம்ம 3 டாட் பிடிப்போம் இல்லையா, அந்த இடத்துல ஒரு குட்டி ஒரு நாச்சு ஒன்று போட்டுக்கலாம். இந்த இடத்துல பிடிப்போம். இதுக்கு நேராக வந்து ஒரு நாச்சு, இங்கே ஒரு டாட் பிடிச்சிருக்கோம், இங்கே ஒரு டாட். இந்த இடத்துல வந்து ஒரு குட்டி ஒரு நாச்சு ஒன்று போட்டுக்கலாம்.
பேக்கு ஸ்லீவ் மூணுமே கட் பண்ணிட்டோம். அடுத்தது பட்டி எப்படி கட் பண்ணலாம் பார்க்கலாமா? வாங்க. இந்த லைனிங் அப்படிங்கிறதுனால நமக்கு அதிகமாக தேவையில்லை, கொஞ்சமா அடிச்சு திருப்பத்துக்கு மட்டும் இருந்தால் போதும். நான் ஒரு ஹாஃப் இன்ச் மட்டும் இதுக்கு எடுத்துக்கிறேன். ஓகேங்களா? இந்த அளவுக்கு தான் வரும், அதுக்கு மேலே வராது. பட்டி எப்படி அளவு எடுக்கணும் அப்படிங்கிறது அதே சேம் தான், அதே சேம் தான். கொக்கி எந்த பக்கம் இருக்கோ அந்த மாதிரி எடுத்துக்கணும். இங்க பாருங்க, பட்டி எனக்கு இவ்வளோ இருக்கு. ஃபர்ஸ்ட் வந்து இந்த ஃபர்ஸ்ட் நம்ம இங்க போட்டுருக்கோம் இல்லையா, இதுல வந்து இங்க வைக்கணும். இந்த ரெடி இந்த தையலுக்கான அளவு விட்டுறணும். இந்த கோடு இருக்கு இல்லையா, அந்த கோட்ல இருந்து எவ்வளவு இருக்கோ வைக்க கரெக்டா. இங்க பாருங்க, வந்து இவ்வளவு இருக்கு. இது எனக்கு ரெடி அளவு. ஒரு ஹாஃப் இன்ச்சோ கால் இன்ச்சோ உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அவ்வளவு வந்து தையலுக்கான அளவு விட்டுருவாங்க. அதே மாதிரி இங்க பிடிச்சிருக்காங்க இல்லையா டாட்டு, அந்த டாட்ல வந்து சென்டர் வைக்கணும். இங்க இருந்து ஒரு 2 இன்ச்சு தள்ளி இங்க வச்சீங்கன்னா இது வந்து தையலுக்கான அளவு, சாரி ரெடி அளவு, இது தையலுக்கான அளவு. லென்த் எவ்வளவு இருக்கணுங்கிறது நீங்க வந்து உக்ஸ் இருக்கு இல்லையா, உக்ஸ் பக்கம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பட்டி கம்மியாயிடும். இந்த பட்டி மட்டும் எவ்வளவு லென்த் இருக்குதுங்கிறது நம்ம மாட்டுவோம் இல்லையா, நம்ம கொக்கி மாட்டுவோம் இல்லையா, அந்த பக்கம் தான் எடுக்கணும். இங்க பாருங்க, இப்ப திருப்பி வச்சு பாத்தீங்கன்னா இந்த கோடு போட்டு இல்லையா, அதை விட்டுட்டு இங்க இருந்து ரெடி அளவுல இருந்து வைக்கணும். கரெக்டா இருக்கு பாருங்க எனக்கு இது வரைக்கும். இப்போ இந்த லாஸ்ட்ல வந்து அந்த லாஸ்ட் அளவு எடுத்துக்கலாம். பட்டியோட ஃபர்ஸ்ட் இங்க எடுத்தோம், ரெண்டாவது இந்த டாட் பிடிச்சிருக்கோம் இல்லையா, அங்க இருந்து இங்க எடுத்தோம், மூணாவது வந்து இந்த ஜாயிண்ட் பண்ணிருக்கோம் இல்லையா, ஆம்கோல் ஜாயிண்ட் வருது இல்லையா, அங்க வந்து இங்க இருந்து இங்க எடுக்கணும். இது ரெடி அளவு, தையலுக்கான அளவு. அவ்வளவுதான் முடிஞ்சிச்சு. இப்போ மூணுமே ஜாயின் பண்ணிக்கலாமா? ஒரு போர்ட் ஷேப்ல இந்த மாதிரி ஒரு போர்ட் ஷேப்ல வரைஞ்சிட்டீங்கன்னா பட்டி சூப்பரா உங்களுக்கு வந்து உட்காந்துரும். வாங்க பட்டி கட் பண்ணிட்டு பார்க்கலாம்.
ஓகே, ரெடி ஆச்சு இல்லையா? இப்போ வந்து இது வந்து முன் சைடு, இந்த இடத்துல சென்டரில் ஒரு நாச் போட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பட்டி கட் பண்ணிட்டோம். கட் பண்ணி வச்சிருங்களா? இது வந்து முன்னாடி, அதாவது நம்ம கொக்கி மாட்டுவோம் இல்லையா, அந்த இடத்துல வருது. அதனால அது என்ன பண்ணணும், நம்மளுக்கு தெரியணும் அப்படிங்கிறதுக்காக சென்டரில் ஒரு குட்டி நாச்சு ஒன்று போட்டுக்கோங்க. அப்பதான் வந்து அது முன் சைடுங்கிறது தெரியும். இது பேக் சைடு. இப்போ வந்து நம்ம தையல் போட்டுருக்கோம் இல்லையா, இது தையல் காண இருக்கும் இல்லையா, இந்த இடத்துல வந்து குட்டி நாச்சு போட்டுக்கோங்க. அப்பதான் நம்ம அடிச்சு திருப்ப கரெக்டாக தெரியும். ஒரு குட்டியாக ஒரு நாச்சு ஒன்று போட்டுக்கோங்க. அதே மாதிரி பட்டி கூட இன்ட்டு போட்டு வச்சுக்கோங்க. அப்பதான் அடிச்சு திருப்பும்போது இது உள்ள போகும். நான் இன்ட்டு போட்டுக்கிறேன். ஓகே, பட்டி ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்க, இது பேக்கு ஃப்ரண்ட் ரெடி பண்ணிட்டோம். பேக்கு ஃப்ரண்ட்டு, இது ஸ்லீவ், கையோட அளவு, இது பட்டியோட அளவு. இவ்வளோதாங்க. அப்படியே இது என்ன பண்ணணும், லைனிங் நம்ம துணி பீஸ் கட் பண்ணிக்கிறோம் இல்லையா, அதில் போட்டு நம்ம கட் பண்ணிக்கலாம். இவ்வளோதான் எனக்கான வீடியோ. இதோட ஸ்டிச்சிங் வீடியோ வேணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்க, உங்களுக்கு நான் ஸ்டிச்சிங் வீடியோ போடுறோம். ஓகேங்களா?
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நீங்க வந்து அளவு பிளவுஸ் வச்சு எப்படி கட் பண்ணுங்கிறது நீங்க பார்த்துப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம ஸ்டிச்சிங் வீடியோ வேணும்னா நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணி விடுங்க. நான் நாளைக்கு ஸ்டிச்சிங் வீடியோ போட்டு விடுறேன். ஓகேங்களா? Thank you. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திப்போம். பாய்.